காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 197. கல்வித்திட்டத்தில் சமையல் படிப்பு. ஜீவிக்கிறதற்கு பேசிக்காக இருப்பது சாப்பாடு தானே. அதனால் இந்த ஸ்வயம்பாகத்துக்குத்தான் பேசிக் எஜுகேஷன்லேயே முதலிடம் கொடுத்து ஆண் பெண் அனைவருக்கும் சமையல் அறிவை கொடுத்துவிட வேண்டும். ஆமாம், சமய அறிவை கொடுக்கும்படியாக இப்போது இருக்கிற செக்யூலர் எஜுகேஷனை மாற்ற வேண்டும் என்கிற நான் தான் இப்போது எல்லாவற்றுக்கும் முந்தி சமையல் அறிவை கொடுக்கணும், எல்லாரையும் சாப்பாட்டு ராமன் ஆக்கணும் என்கிறேன். ஆகாரத்தை பொறுத்துத்தான் குணங்களும் மனப்பான்மையும் உண்டாகிறதால் சமய ஞானத்தில் பிடிப்பு உண்டாவதற்கே சமையல் ஞானத்தை உண்டாக்க வேண்டியதாய் இருக்கிறது. படிப்பிலே அடிப்படை 3 R's என்பார்கள். ரீடிங் முதல் R, writing இரண்டாவது R, ரித்மெட்டிக் அரித்மெட்டிக் என்று பேச்சில் ரித்மெட்டிக் என்றாகும் மூன்றாவது R. நான் இதற்கெல்லாமும் அடிப்படையாக அடிப்படை கல்வியில் ஸ்வயம்பாக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிறேன். நேரு கிச்சன் ரிலீஜன், அடுப்பங்கரை மதம் என்று ஹிந்து மதத்தை பற்றி அடிக்கடி சொல்கிறார். அப்படி சொல்கிற போதுதான் ஹிந்து மதத்தை ரொம்ப நன்றாக பரிகாசம் செய்கிறோம் என்று அவர் நினைக்கிறார். வாஸ்தவத்தில் அவர்தான் ஹிந்து மதத்தின் சாரத்தை புரிந்து கொண்டு அதற்கு சர்டிஃபிகேட் தருகிறார். நம் மதம் கிச்சன் ரிலீஜன் தான், அடுப்பங்கரை மதம்தான். வேதம்தான் நம் மதத்துக்கு பிரமாண நூல். வேதத்துக்கும் சிரசில் இருப்பது உபனிஷத். அதிலே ஒரு உபனிஷத்திலே ஆத்மா பிரம்மம் என்று நமக்கு புரியாத தத்துவங்களை சொல்கின்றனவே, அந்த உபனிஷத்துகளில் ஒன்றிலேயே நம் மதத்தை அடுப்பங்கரையாகத்தான் ஆக்கி வைத்திருக்கிறது. நாரதர் சனத்குமாரரிடம் போய் ஆத்ம வித்தையை உபதேசிக்கச் சொல்கிறார். அப்போது சனத்குமாரர் ஆகார சுத்தௌ சத்வ சுத்தி என்றுதான் முடிக்கிறார். உபனிஷத்திலே இந்த விஷயம் இருக்கிறது. தூய உணவில் ஆரம்பி, அதுதான் குணம் தூய்மையாவதற்கு வழி. இப்படி சித்தி சுத்தி ஏற்பட்ட பின்தான் படிப்படியாக ஈஸ்வர ஸ்மரணம், கட்டுக்குள் விடுபட்ட மோட்சம் எல்லாம் சித்திக்கும் என்று சனத்குமாரரே கிச்சன் ரிலீஜனில்தான் உபதேசத்தை கொண்டு போய் முடிக்கிறார். அந்த முடிவுதான் ஆகார சுத்திதான் சாதனைக்கு ஆரம்பம், அடிப்படை. அதனால் அடிப்படை கல்வி, ஆதார கல்வி என்று பெரிசாக சொல்லிக்கொண்டு இப்போது செய்வதில் ஜீவாதாரமாக எல்லா பண்புகளுக்கும் ஆதாரமாக இருக்கிற ஸ்வயம்பாக போதனையை சேர்த்துவிட வேண்டும் என்கிறேன். அரசியல் தலைவர்களாகவும் சமூக தலைவர்களாகவும் இருக்கப்பட்டவர்களும் ஆதார கல்வியில் சமையல் திட்டத்தை சேர்க்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் எல்லா பசங்களுமாக சேர்ந்து எல்லா பசங்களுக்குமாக சமையல் பண்ணி எல்லாருமாக சேர்ந்து சாப்பிட வேண்டும் என்கிறார்கள். இதிலே குணத்தின் அபிவிருத்திக்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை கெடுதலே உண்டாகவும் இடம் உண்டு என்பதால் நான் ஒவ்வொரு பையனும் தன் சாப்பாட்டை தானே பண்ணி சாப்பிட்டு கொள்ள வேண்டும் என்கிறேன். இது பர்சனல் பியூரிட்டியால் சொசைட்டியை காப்பாற்றுவதற்காக செய்ய வேண்டிய தர்மம். ஆதார கல்வி மட்டுமில்லை, முதியோர் கல்வி என்று இன்னொரு பக்கம் நிறைய சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதிலும் சரி.
ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சமையற்கலை சொல்லிக் கொடுத்து விட வேண்டும். பிறர் உதவியின்றி அவரவர் காரியத்தை அவரவர் செய்து கொள்ளும்படி கல்வி திட்டத்தில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்றுதானே சமூக தலைவர்கள் சொல்கிறார்கள். ஆதலால் வாழ்க்கைக்கு முதலில் வேண்டிய அன்னத்தை அவனவனும் தயாரித்துக் கொள்ளும்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும். எல்லோருக்கும் சேர்த்து ஒரே சமையல், ஜாதி வித்தியாசமில்லாமல் சமைத்து எல்லாரையும் சேர்த்து உட்கார வைத்து போடுவதுதான் சீர்திருத்தம் என்று இவர்கள் சொன்னால், அதைவிட அவசியமான முக்கியமான சீர்திருத்தம் ஒவ்வொருவனும் தன் உணவை தானே தயாரித்துக் கொள்வதுதான். இவர்கள் சமூக சீர்திருத்தம் என்று எதையோ நினைத்து பேசுகிறார்கள். அந்த சமூகம் என்பது பல தனி மனுஷர்கள் கொண்டதுதானே. எனவே இந்த தனி மனுஷர்களின் குணம் சீர்திருந்துவதுதானே எல்லாவற்றுக்கும் பேசிக் ஆதாரம். அதனால் ஆதார கல்வியிலேயே ஸ்வயம் பாகம் சொல்லிக் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆண்களில் முதியவர்களுக்கும் சமையல் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்கு சாஸ்திரமே ஆதரவாய் இருக்கிறது. சாஸ்திர வாக்கியம் ஒன்று இருக்கிறது. பஞ்சாசத் வத்சராத் ஊர்த்வம் ந குர்யாத் பாணி பீடனம். பாணி பீடனம் என்றால் பாணி கிரகணம், அதாவது கல்யாணம். பஞ்சாசத் என்றால் 50. 50 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணி கொள்ளக்கூடாது என்பது இந்த வாக்கியத்தின் அர்த்தம். முதல் பெண்டாட்டி தவறிவிட்டால் 50 வயசுக்கு அப்புறம் கூட இரண்டாம் கல்யாணம் செய்து கொள்கிறவர்கள் சமையலுக்கு ஆள் இல்லை என்ற காரணத்துக்காகவே அப்படி செய்வதுண்டு. ஸ்வயம் பாகம் தெரிந்துவிட்டால் வானப்பிரஸ்தத்துக்கு போக வேண்டிய தசையில் சமையலை ஒரு காரணமாக சொல்லிக்கொண்டு மறுபடி தாம்பத்தியத்துக்கு திரும்புகிற ஆபாசம் நடக்காமல் இருக்கும். சாஸ்திரத்தை மீறின தோஷம் சம்பவிக்காமல் இருக்கும். இப்படியே தான் பிரம்மச்சாரியாகவே இருக்க வேண்டுமென்று நினைக்கிறவர்களிலும் சில பேர் ஓடி ஆடி அலைகிற மத்தியம வயசு வரை வீட்டில் அம்மா சமைத்து போட்டோ ஹோட்டலிலோ சாப்பிட்டு கொண்டு இருந்துவிட்டு ஓய்ந்து உட்காருகிற போது, அம்மா போயிட்டாளே, இப்போ முன்மாதிரி ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்க மாட்டேன் என்கிறதே என்று சமையலுக்காகவே, சகதர்ம இல்லை, தர்மத்துக்காக இல்லை, வயிற்றுக்காக நாக்குக்காக பிரம்மச்சரியத்தை விட்டுவிட்டு பெண் தேடி போகிற அசங்கியமும் ஸ்வயம்பாக அனுஷ்டானம் இருந்துவிட்டால் ஏற்படாது. முன்னெப்போதையும் விட இப்போது அவனவன் ஊரோடு கிராமத்தோடு வேலை என்றில்லாமல் பட்சிகள் மாதிரி பூலோகத்தில் எங்கெங்கே வேலை உண்டோ அங்கேயெல்லாம் போகிறதென்று ஆகியிருக்கும் நிலையில் ஸ்வயம் பாகம் அத்தியாவசியமாகிறது. சுத்தத்துக்கு சுத்தம், சத்துவத்துக்கு சத்துவம். அதோடு வெந்ததும் வேகாததுமாக ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சின்ன வயசிலேயே அல்சர் அது இது என்று அவஸ்தைப்படாமலும் இருக்கலாம். பொங்கல், சின்னதாக ரொட்டி, இதைவிட லேசாக அடுப்பு தணலிலே கோதுமை மாவு உருண்டையை காய்ச்சி அதை அப்படியே வேக பண்ணுவது என்று அவனவனும் பண்ணிக்கொண்டால் வியாதியே வராது. இப்போது கணக்கு வழக்கில்லாமல் வியாதிகள்தான் சர்வ வியாபகமாக இருக்கின்றன.